இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, திங்கக்கிழமை பாக்கியதாரா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing பார்க்க போகிறோம். அதோட draw number 13. Last week result பார்த்தீங்கன்னா 538 337. சரிங்களா? 22/7/2025 அடிச்ச ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 803 045. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு என்னோட வேண்டுகோள் தான், அன்பான வேண்டுகோள் தான். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம ரெகுலராக வீடியோ போகிறதுக்கும் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குறதுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. கொஞ்சம் லைக் பண்ணி கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். சரிங்களா? வீடியோ போடணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ பகலில் போகிறோன்னா கொஞ்சம் நைட்டில் கூட எடுத்து போடலாம். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நம்பர்ஸ் கம்மியாக கூட கொடுத்து எல்லாம் பண்ணலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் மிஷின் நம்பர் எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing சரி, மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டி தூக்க முடியும். சரிங்களா? 045க்கு நேற்று எப்படி ஒரு guessing கொடுத்துருந்தோம் பார்த்தீங்கன்னா ஒரு 4D winning வாங்கி கொடுத்துருந்தோம் நம்ம. சரிங்களா? ஒரு 4D winning வாங்கி கொடுத்துருந்தோம். 3Dயும் டேரெக்டாக கொடுத்துருந்தோம். சரிங்களா? 3Dயும் டேரெக்டாக கொடுத்துருந்தோம். 345 அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்லையும் எல்லா வின்னிங்குமே கொடுத்துருந்தோங்க. சரிங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 4D வந்து ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? 4D வந்து ஒரு மாஸ் வின் பண்ணியிருக்கோம் இந்த மாதத்தோடைய. சரிங்களா? இந்த மாதம்னா ஜூலை மந்தோடைய 14வது வின்னிங் வாங்கிட்டேங்க. சரிங்களா? 14வது ஏபிசி வந்து நம்ம வின் பண்ணிட்டோம். 14. சரிங்களா? ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 தான் கொடுப்போம். இப்போ வரைக்கும் 14 வாங்கிட்டோம். கண்டினியூஸ் வின்னிங் வாங்கிட்டு இருக்கோம்.
அதுக்காகவாது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். போய் பாருங்கள், கடைசி ஒரு 10 நாள் இந்த வீடியோவை பாருங்கள். 10 நாளுமே நம்ம வின்னிங் கொடுத்துருப்போம். அதுக்காவது கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணி எங்களை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான guessing பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்ட், சரிங்களா? சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 7 0 5 8, பி போர்டில் 4 2 0 5, சி போர்டில் 6 2 7 1 9. இந்த மாதிரி தான் சிங்கிள் போர்டு அமைஞ்சிருக்கு, சரிங்களா? கொஞ்சம் சிங்கிள் போர்டு நம்ம ரெகுலராக வீடியோ போடும்போது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் நம்பர்லாம் நம்ம கொஞ்சம் மார்க் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் நம்ம ரெகுலராக வீடியோ போடும்போது தான் அது நமக்கு அந்தந்த ஃபார்முலா நம்ம எடுக்கும் பொழுது அது ஈஸியாக நமக்கு தெரியுங்க, சரிங்களா? அதுக்காக நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுப்போம். எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். இன்னும் கொஞ்சம் கொடுக்கும்போது உங்களுக்கு நம்பர்ஸ் கம்மியாகும், கொஞ்சம் எக்ஸாக்டாக நம்ம எடுத்து கொடுக்கலாம், சரிங்களா? அதுக்காக சொல்கிறேங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 71 29 39 46 26 47 75 77 22 91 81 97ங்க. இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு, சரிங்களா? இதில் கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம ரெகுலராக அதான் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம், சரிங்களா? ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். எதிர்பார்க்கறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். வீடியோ அப்படி ஓடிட்டு இருக்கிறப்ப லைக் பட்டன் இருங்க, சும்மா தட்டி விட்டு பாருங்களேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் எந்த சேனலில் கொடுப்பாங்கன்றது எனக்கு தெரியல. அதுக்கு அந்த அளவுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதுக்காவது ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? கேஎல்டி சொந்தம் நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப், அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ போடணுன்னா கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுப்போம், சரிங்களா? வீடியோ ரெகுலராக வரும், அதுக்காக சொல்கிறோம். ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் machine number guessing group, MC guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டை மேட்ச் பண்ணி 5 5 ஜோடி எடுக்க முடியும். மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுக்கக்கூடிய guessing-ஐ மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். ஸோ ஏன் சொல்கிறேன்னா மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை மந்த்துக்கு நம்ம இது வரைக்கும் 14 வின்னிங் கொடுத்துருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம், டெய்லியும் சூப்பர் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்கன்றதுக்காக தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம். ஆல் போர்ட் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கணக்கில் நான் 7 8 போகிறேன், சப்போர்ட்டுக்கு 1ஆம் நம்பர் போகிறேன். இந்த 9 5 என்னன்றது உங்களுக்கு தெரியும், சரிங்களா?
9 5ன்றது என்ன தெரியும். நம்ம ஒரு முந்தின நாள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், சரிங்களா? கொடுத்துருக்கோம், எல்லாமே எடுத்து கொடுத்துருக்கோம். வீடியோ போடாதனால சொல்ல 960க்கு நமக்கு ஆல் போர்டில் இருக்கும். இந்த 960 அதை தான் சொல்கிறேன். தெரியாதவங்க வீடியோ போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சரிங்களா? இங்கே பாருங்கள், அன்றைக்கி வீடியோ போடாதனால அடுத்த நாள் வீடியோ போடாதனால நம்ம இப்போ சொல்கிறோம் அந்த 960க்குமே, சரிங்களா? ஒரு நாள் விட்டு தான் வீடியோ போடுறோம். 26 போடலிங்க, இருந்தாலும் இப்போ 27க்கு தான் போடுறோம், சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். பாருங்கள், அந்த ஆல் போர்டு அவ்வளோ வந்து இம்பார்ட்டன்ஸ். அது புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் திரும்ப எடுத்து திரும்ப அந்த இதை போய் உங்களுக்கு இப்போ காமிச்சு சொல்கிறேன். முந்தின நாள் வந்த வின்னிங்கை நம்ம வந்து உங்களுக்கு காமிச்சு சொல்கிறோம் அப்படின்னா அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி ஏபிசி 3D numbers பார்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 96 371 617, சரிங்களா? இது ரெண்டும் ஃபாலோவிங் நம்பர் தாங்க. 7 1ன்றது ஒரு ஃபாலோவிங் நம்பர், பார்த்துக்கோங்க. இது 3க்கு பதிலாக 7மே வரலாம். இந்த 7 1 7 கொடுத்துட்ருப்போம் டெய்லியும், பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேயும் சரி இதுலேயும் சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா 9 751 பாருங்கள், 7 1 பேர் வருது, 715 அப்படியே திருப்பி எழுதியிருக்கோம், அவ்வளோதாங்க. இதில் இருக்கிறத எடுத்து எழுதியிருக்கோம். 1 829 985 828, கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க, 003ங்க, சரிங்களா? இதுதான் 1 2 ஃபார்முலா வந்தது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3 4 ஃபார்முலா வந்த கெஸ்ஸிங்ஸ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 3 912, சரிங்களா? 912 190, அதேமாதிரி 5 180 580 508 அந்த மாதிரி. அதேமாதிரி 0 39, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 903 0 39லாம் கொடுத்துருக்கூடிய ஒரு ஃபாலோயிங் நம்பர் 6 6 5ங்க. இது வந்து 3 4 ஃபார்முலாவில் வந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 5 6, சரிங்களா? 5 6 அப்படின்ற அந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 207 209, சரிங்களா? அதேமாதிரி 393 343, இதுலேயே வந்து 0 45 கொடுத்து வந்த ரிசல்ட்டுக்கு 0 56 அந்த மாதிரி வருது. அப்படியே பவர் 545 7 7 3 4 4 2ங்க. 7 7 3 மணி கண்ணு வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு அப்படியே நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள், எடுத்து பயன்படுத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் இது நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஸ்ஸிங் நம்பர் guessing சரி, மேட்ச் பண்ணி டெய்லியும் தேடி எடுத்துக்க முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.